சினிமாவை பொறுத்தவரை யார் எப்படி மாறுவார்கள் என்று தெரியாது. கீழே உள்ளவர்கள் மேலே வருவதும் மேலே உள்ளவர்கள் கீழே போவதும் நடக்கும் இயல்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கையில் தற்போது vijay ajith என்ற போட்டி காணாமல் போனது. தற்பொழுது vijay ரஜினி என்ற போட்டி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ரஜினியின் சூப்பர் ஸ்டார் பட்டத்திற்கு பல வருடங்களாகவே யார் என்ற போட்டி தொடர்ந்து வருகிறது. இதில் vijay ajith இரண்டு பேரும் ஒரு காலத்தில் ஆசைப்பட்டதாக பேசப்பட்டது. ajith விலகிக் கொண்டார். vijay விடாப்பிடியாக இருந்து அந்த இடத்தை அடைந்தார். ஆனால் அதில் பல கெட்ட பெயர்களையும் வாங்கியிருக்கிறார். அதற்கு தகுந்தாற்போல் ரஜினியும் இவரை மையப்படுத்திய படத்தில் காட்சிகளை வைத்து வருகிறார். இது ஒரு புறம் இருக்க சத்தமில்லாமல் த்ரிஷாவும் வளர்ந்து வருவது அனைவருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த வயதிலும் ஹீரோயினாக முன்னணி நாயகர்களுடன் நடித்து வருகிறார். இவரது ஒரே ஆசை தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் நடிகையாக வேண்டும். தற்போது வந்துவிட்டார். ஆனால் லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டம் இவருக்கு வர வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறார். அதற்கான வேலைகளில் அமைதியாக வேலை பார்த்து வருகிறார் த்ரிஷா. vijay ரஜினியின் சூப்பர் ஸ்டார் பட்டத்தை ஆசைப்பட்டு அடைந்து வருவதும் இன்னொரு புறம் த்ரிஷா லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை அடைய அவர் செய்யும் வேலைகளும் ஏதோ ஒரு சந்தேகத்தை கிளப்பி வருகிறது. இருவருமே அமைதியாக இந்த வேலைகளை செய்யும் பொழுது இவர்களுக்குள் ஏதோ ஒரு கூட்டணி இருப்பது போல தோன்றுகிறது. த்ரிஷா விஜயுடன் மீண்டும் சேர்ந்து அதனால் மனைவி சண்டை போட்டு பிரிந்திருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்த செய்தி. இவர்கள் கூட்டணி போடுவது சினிமாவில் இவர்கள் இரண்டு பேரும் தான் நம்பர் ஒன் இடத்தில் இருக்க வேண்டும். அப்படியே இருந்து கொண்டு vijay இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆரம்பிக்கும் அரசியல் கட்சியை வளர்த்து விடலாம். சில வருடங்களுக்கு முன்பு vijay கட்சியில் த்ரிஷா இடம் பெற்று முக்கிய பதவியை வாங்குவார் என்று சில தகவல்கள் வந்தன. அதை தற்பொழுது இவர்கள் செய்யும் வேலையை பார்த்தால் உண்மை என்று தோன்றுகிறது. என்னதான் நம்பர் ஒன் இடத்திற்கு இவர்கள் வந்தாலும் அந்த பட்டத்தை வாங்க முடியாது. அடுத்து இவர்கள் ஒன்றாக அரசியல் சேர்ந்து இருக்க போவதாக உறுதியாக தெரிகிறது. எம்ஜிஆர் ஜெயலலிதா என்ற இடத்தை இவர்கள் நிரப்பப் போகிறார்களா, இல்லை மற்றவர்கள் குறை சொல்லும் அளவிற்கு மாறப் போகிறார்களா என்பதை காலம்தான் முடிவு செய்யும். த்ரிஷாவுக்கு வேறு வழி இல்லை. இப்படி வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் தான் வயதான காலத்தில் மக்கள் மனதில் இருக்க முடியும் என்பதை நினைத்து இந்த வேலையை செய்து வருகிறார். அப்போ அடுத்த ஜெயலலிதா இவங்க தானா?